திருச்சி மரக்கடையில் தவெக தலைவர் விஜய் இன்று தனது பரப்புரையை தொடங்க இருக்கிறார். தற்போது அங்கு காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட தற்போது காலதாமதமானது ஏற்பட்டிருக்கிறது. தொண்டர்கள் அதிக அளவில் சூழ்ந்து வரும் அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், தற்போது அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட தற்போது பரப்புரை காலதாமதமாகி இருக்கிறது. அவர் பரப்புரை மேற்கொள்ள உள்ள நிலையில் எத்தனை நிமிடங்கள் பேச வாய்ப்பு இருக்கு?
வணக்கம். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் அனைத்தும் பிரச்சாரத்தில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜயும் இந்த திருச்சியில் இன்னும் சற்று நேரத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறார். அதாவது இன்று தொடரும் இந்த பிரச்சாரம் டிசம்பர் இருபதாம் தேதி மதுரையில் நிறைவு பெறுகிறது. பல கட்சிகள் இதற்கு முன்பாகவே அரசியல் பிரச்சாரம் என்பது தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில தற்போது தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் இன்று திருச்சியில் மரக்கடையில் அவருடைய பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் குறைந்தபட்சமாக ஒரு இருபதிலிருந்து இருபத்தி ஐந்து நிமிடம் வரை அவருடைய உரை இருக்கும் என்று என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல காவல்துறையும் அவருக்கு கூடுதல் நேரம் என்பது ஒதுக்கப்படவில்லை. அதிகபட்சமாக ஒரு இருபத்தி ஐந்து நிமிடம் மட்டுமே காவல்துறை தரப்பிலிருந்தும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்குள்ளாகவே விஜய் அவர்கள் அவருடைய பிரச்சாரத்தை பேசி முடிப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் அந்த பிரச்சாரத்தில் மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியும் திமுக அரசையும் விமர்சித்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ச்சியாக முதல் மாநில மாநாடிலும் சரி, இரண்டாவது மாநில மாநாடிலும் சரி, தொடர்ச்சியாக இரண்டு கட்சிகளும் அவர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். அந்த வகையில இன்றும் நடக்கக்கூடிய இந்த தேர்தல் பிரச்சாரத்திலும் அதை சார்ந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இருபது நிமிடம் விஜய் பேசுவதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களும் அவருடைய ரசிகர்களும் இன்று காலை முதலே திருச்சி முழுவதுமாக அந்த ம விமான நிலையத்திலிருந்து அந்த மரக்கடை வரை தொடர்ச்சியாக சாலை முழுவதுமாக அவருடைய ரசிகர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அவருடைய கோஷங்களையும் எழுப்பியும் அவருக்கு உற்சாக வரவேற்பும் அளித்து வருகிறார்கள். குறைந்தபட்சம் இருபது நிமிடம் அவருடைய அந்த பேச்சு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
ஆ சுரேஷ், தற்போது அவர் இன்னும் மரக்கடையில் வந்து சேராத நிலையில் தற்போது பரப்புரையில் காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறது. இந்நிலையில் அரியலூரில் அடுத்த கட்ட பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். தற்போது திருச்சியின் பரப்புரை காலதாமதமாகி உள்ள நிலையில் அரியலூரின் பரப்புரையும் தாமதமாக வாய்ப்பிருக்கா?
கண்டிப்பாக ராஜலட்சுமி, அதாவது பத்து பத்து முப்பது மணிக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய மரக்கடையில் அந்த பகுதிகளை அவர் பிரச்சாரத்தை தொடங்குவார் என்றும் பதினோரு மணிக்குள்ளாக முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்றும் முன்பே அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில தற்போது வரை விஜய் அவர்கள் திருச்சி இருக்கக்கூடிய மரக்கடை அந்த பகுதிகளில் இன்னும் அவருடைய பிரச்சாரம் மேற்கொள்ளாமல் இருக்கிறார். இப்போது தொடங்கினால் கூட குறைந்தபட்சமாக இருபது நிமிடங்கள் அவருடைய அந்த பிரச்சாரம் என்பது இருக்கும். இதை முடித்துவிட்டு தான் அடுத்த கட்டமாக அரியலூர் செல்வ செல்கிறார். அங்கு சென்றாலும் கூட கண்டிப்பாக அங்கு செல்வதற்கே குறைந்தபட்சமாக இங்கே ஒரு பனிரெண்டு மணி முடித்தால் கூட அங்கு செல்வதற்கான இன்னும் நேரங்கள் கூடுதலாக ஆகும். அந்த இடத்தில் தேர்தல் பிரச்சாரத்தை விஜய் தொடங்கினால் கூட பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணி மணிக்கு தான் அங்கே முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக அந்த இடம் மட்டும் இல்லாமல் அடுத்ததாக பெரம்பூர் பகுதிகளும் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். அந்த இடமும் அந்த பிரச்சாரத்தை தொடங்குவதற்கான அந்த நேரங்கள் என்பது கூடுதலாகவே அதிகமாக இருக்கும். பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு அவர் தொடங்கி இருந்தால் இந்த இடத்தில், அதாவது திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த மரக்கடை பகுதியில் முடித்து அடுத்து அரியலூர் போயிருப்பார். இன்னும் திருச்சியிலே அவர் இருக்கிறார். இங்கே முடித்து விட்டு செல்வதற்காக கூடுதல் நேரங்களாகும். அடுத்தபடியாகத்தான் அரியலூர் போவார். அது முடித்த பிறகுதான் பெரம்பலூர் போவார். குறிப்பாக இன்று அவருக்கு இருக்கக்கூடிய மூன்று இடங்களிலும் அவருடைய பிரச்சாரம் முடிவதற்கு கூடுதலாக நேரங்கள் என்பது ஆகும். ராஜலட்சுமி,
சுரேஷ், விஜயின் இந்த பரப்புரைக்கு என்னென்ன நிபந்தனைகள் காவல்துறை தரப்பில் விதிக்கப்பட்டிருக்கு?
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் தேர்தல் அந்த பிரச்சாரத்துக்கு காவல்துறை தரப்பிலிருந்து இருபத்தி மூன்று நிபந்தனைகள் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் வழித்தடங்களில் விஜய் வாகனத்திற்கு பின்னால் ஐந்து வாகனங்களுக்கு மேல் இடம்பெறக்கூடாது என்றும், இதை தவிர அவருடைய பயணம் செய்ய வாகனத்து முன்னும் பின்னும் தங்களுடைய கட்சியினரோ நடந்தோ இருசக்கர வாகனங்களிலோ அல்லது நான்கு சக்கர வாகனங்களோ வரக்கூடாது என்றும், அதே போன்று கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஆகியவதும் வரக்கூடாது என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் பிரச்சாரத்திற்கு வரக்கூடியவர்கள் கையில கம்போ அந்த குச்சி ஒன்றோ எதுவுமே எடுத்து வர கூடாது என்றும் இதற்கு முன்பாகவே அந்த காவல்துறை தரப்பிலிருந்து தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் வாகன விஜயனுடைய வாகனத்திற்கும் முன்னும் பின்பாகவே வாகனங்கள் என்பது ஐந்து வாகனம் மட்டுமல்ல, ஏராளமான வாகனங்கள் அந்த வரக்கூடியதும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அவருடைய கட்சி நிர்வாகிகள் மட்டுமல்ல, அவருடைய ரசிகர்களும் ஏராளமாக இருப்பதால் யார் சொன்னாலும் அவர்கள் கேட்பதற்கான அந்த வாய்ப்புகள் என்பது மிக குறைவுதான். விஜய் திருச்சி வருவதற்கு முன்பாகவே ஏராளமான ரசிகர்களும் தொண்டர்களும் திருச்சி முழுவதுமாக அவர்கள் வந்திருந்த அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிந்தது. நான்கு சக்கர வாகனங்கள் மட்டுமல்ல, இரு சக்கர வாகனங்களும் கூட அதிகமானோர் வந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதாவது இந்த பொதுமக்களுக்கு, அதே போல பொதுமக்களுக்கு சட்ட ஒழுங்கிற்கும் போக்குவரத்திற்கும் இடையூறாத வகையில இந்த தேர்தல் பரப்புரை நடத்தப்பட வேண்டும் என்றும் காவல்துறை தரப்பிலிருந்து அந்த நிபந்தனை என்பது அளிக்கப்பட்டிருந்தது. மொத்தம் இருபத்தி மூன்று நிபந்தனைகள் என்பது அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது ஏராளமான நிபந்தனைகள் என்பது தமிழக வெற்றி கழகம் என்பது தற்போது வரை சரியாக கடைபிடிக்கவில்லை என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ராஜலட்சுமி.
சுரேஷ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஏழு மாதங்களே உள்ள நிலையில பல்வேறு அரசியல் கட்சியினர் தங்களுடைய பரப்புரையை தொடங்கி இருக்காங்க. விஜயோட இந்த பரப்புரை அரசியல் வட்டாரத்தில் எப்படி உற்று நோக்கப்படுகிறது?
நிச்சயமாக ராஜலட்சுமி, அதாவது இதற்கு முன்பாக இருமுனை போட்டிகள் என்பது இருந்தது. அதிமுக அல்லது திமுக என்ற இருமுனை போட்டி தான் இருந்தது. அதற்கு பின்பாக மும்முனை போட்டியாக இருந்தது. நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்த பிறகு தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து நான்கு முனை போட்டியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கக்கூடியவர் நடிகர் விஜய். கட்சி தொடங்கிய பிறகும் ஏராளமானோருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் என அவருடைய கட்சியில் சேர்ந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டியாக இருக்கிறது. ஏனென்றால் விஜய் அவர்களும் பலம் பொருந்தியவர்களாக தான் இருக்கிறார். ஏராளமான ரசிகர்கள், தொண்டர்களும் இருக்கிறார்கள். அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சிக்கு ஏராளமான மற்ற கட்சியினர்களும் கூட்டணி வருவதற்கான அந்த வாய்ப்புகளும் அதே போல இருக்கிறது. இதற்கு முன்பால் இருந்ததை விட இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நான்கு முனை போட்டியாகவும் இருக்கிறது. சில கட்சிகள் என்பது விஜய் வருவதை பார்த்து சில அச்சத்தில் இருக்கிறாம் நாம் சொல்ல வர வேண்டும். ஏனென்றால் ஏராளமானோர் தங்களுடைய மற்ற கட்சியில் விலகி அதனுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியில் இணைந்திருப்பது நம்மளால் பார்க்க முடிகிறது. தேர்தல்கள் நெருங்க நெருங்க தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சிக்கு ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. திமுக அதிமுக கூட்டணி கட்சிகளை தவிர்த்து மற்ற கட்சிகளை சார்ந்தவர்கள், சிறிய கட்சியை சார்ந்தவர்களும் கூட்டணி வைப்பதற்கான அந்த வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தேர்தல்கள் நெருங்க நெருங்க திமுக கட்சி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் இருந்தாலும் சரி, அதிமுக கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் இருந்தாலும் சரி, ஒருவேளை அவர்களுக்கு தேவையான அந்த சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படாமல் இருந்தால் ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தில் இணை தமிழக வெற்றி கழகத்தில் கூட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாகவே இருக்கிறது. ராஜலட்சுமி.
சுரேஷ், நீங்க தொடர்ந்து கள தகவல்களை சேகரிங்க. தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி. செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் இணைஞ்சிருக்காங்க. சார், அமுல் ஜெய்சிங், தற்போது பிரச்சார வாகனம் எந்த இடத்துல இருக்கு? இன்னும் மரக்கடையை சேர எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்ளும்? விஜய் எத்தனை நிமிடங்கள் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார்?
நிச்சயமாக ராஜலட்சுமி, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் முதல் பிரச்சாரம் இன்று திருச்சியில் தொடங்க இருக்கிறது. இதனையொட்டி சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திருச்சி வந்தடைந்தார். திருச்சி வந்தடைந்த அவரை தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட பல்வேறு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் அவரை உற்சாகமாக வரவேற்றனர். இந்த திருச்சி விமான நிலையத்தில் அவரை பார்ப்பதற்காக வெளியே ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் குவிந்தார் குவிந்திருந்தார்கள். இதில் பலர் தடுப்புகளை தாண்டி செல்ல முயன்றதால் அங்கு பெரும் பரபரப்பும் நிலவியது. அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தும் பணியிலும் ஈடுபட்டார்கள். பின்னர் இந்த விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக தற்பொழுது அந்த பிரச்சார வாகனத்தில் விஜய் வந்து கொண்டிருக்கிறார். வழிநெடுகிலும் உள்ள விஜய் ரசிகர்களையும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களையும் நோக்கி கையசைத்தபடியே வாகனத்தில் வரும் காட்சிகளை நம்மால் காண முடிகிறது. அது மட்டுமல்லாமல் வழி நெடுகிலும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் விஜய் ரசிகர்களும் அந்த பிரச்சார வாகனத்திற்கு முன்னும் பின்னும் அணிவகுத்து வருகின்ற ஒரு காட்சிகளை காண முடிகிறது. ரோட் ஷோ போலதான் அந்த காட்சி தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நேரடியாக திருச்சி விமான நிலையத்திலிருந்து வேகமாக அந்த பிரச்சார வாகனம் கிளம்பி சரியாக பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு தற்பொழுது இந்த மரக்கடை என்ற பகுதியில் தற்பொழுது இந்த பிரச்சார வாகனம் வந்து தற்பொழுது அந்த பிரச்சாரம் முடித்து அடுத்த அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு கிளம்பி இருக்க வேண்டும். ஆனால் தற்பொழுது வரை மணி பதினொன்று நாற்பத்தி ஏழு ஆகிறது. ஆனால் தற்பொழுது வரை அந்த விஜயின் பிரச்சார வாகனமானது தற்பொழுது வரை இந்த மரக்கடை பகுதிக்கு முதல் பிரச்சார பகுதிக்கு அந்த பாயிண்ட்டுக்கு தற்பொழுது வரை இந்த வாகனம் வரவில்லை. மெதுவாக ஊர்ந்து வரக்கூடிய அந்த காட்சிகள் தான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. காலை பத்து முப்பது மணிக்கே விஜய் அந்த தொண்டர்கள் மத்தியிலும் ரசிகர்கள் மத்தியிலும் உரையாற்ற இருந்த நிலையில் தற்பொழுது மணி ஒன்றரை மணி நேரத்திற்கும் மேலாகிறது. அந்த அந்த தற்பொழுது வரை அந்த வாகனமானது வரவில்லை. தற்பொழுது அந்த தமிழக வெற்றி கழக தொடங்கப்பட்டு இதுவரை இரண்டு மாநாடுகளை நடத்தியிருக்கும் விஜய் தற்போது முதல் முறையாக மக்களை சந்தித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். தனது முதல் பிரச்சாரத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு காலதாமதமானது நிலவி வருவது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இங்கு அதிகமான தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக மேலதாளங்கள் முழ முழங்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் தொண்டர்கள் ஒரு சோர்வடைந்த நிலையில் தற்போது காணப்படுகிற ஒரு காட்சியையும் நம்ம காண முடிகிறது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது இன்னும் அந்த பிரச்சார வாகனமானது ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த மரக்கடை பகுதிக்கு அந்த பிரச்சார வாகனம் வருவதற்கு பனிரெண்டு முப்பது மணிக்கு மேல் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் வெகு சீக்கிரமாக அந்த பிரச்சார வாகனத்தை அந்த பிரச்சாரம் செய்யப்படும் அந்த மரக்கடை என்னும் பகுதிக்கு எம்ஜிஆர் சிலை அருகில் கொண்டு வருவதற்கு காவலர்கள் முழு முயற்சியில தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதிகமான தொண்டர்கள் ஒரே நேரத்துல கூடியதால இப்படிப்பட்ட ஒரு ஒரு கடினமான சூழ்நிலை, அந்த பிரச்சார வாகனம் வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்து தற்பொழுது நிலவி வருகிறது. அது மட்டுமல்லாமல் பவுன்சர்களும் வண்டியை சூழ்ந்து தொண்டர்களை அகற்றி அந்த வாகனத்தை இயக்குவதற்கான வழியை உருவாக்கி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் காவலர்களும் ஆங்காங்கே போக்குவரத்து மாற்றங்களை மாற்றி ஒரு வழி பாதையாக மாற்றி அந்த பிரச்சார வாகனத்தை விரைவாக அங்கு கொண்டு செல்லும் நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து அந்த பிரச்சார வாகனம் தற்பொழுது மெதுவாக அந்த திருச்சியிலிருந்து அந்த மரக்கடை பகுதிக்கு அந்த சாலை முக்கிய சாலை வழியாக ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. தொண்டர்கள் வந்து உற்சாகமாக ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு காட்சிகளை பார்த்தாலும் அதே நேரம் இங்கு இந்த மரக்கடையில் காத்திருக்கும் தொண்டர்கள் மிகவும் ஒரு சோர்வடைந்த நிலையில் காணப்படுகிறார்கள். இந்த பிரச்சார வாகனமானது சரியாக பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மேல் இந்த பகுதிக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராஜலட்சுமி.
அமுல் ஜெய்சிங், நீங்க குறிப்பிட்டது போல அதிகமான தொண்டர்கள் ஒரே நேரத்தில் அங்கு கூடியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பொது போக்குவரத்தும் முற்றிலுமாக தடைப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. பொதுமக்கள் பாதிக்கப்படாத வகையில என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு?
நிச்சயமாக ராஜலட்சுமி, நீங்க குறிப்பிட்டது போல இந்த பகுதியில ஒரு பதினொன்று முப்பத்தைந்திற்கே அந்த வாகனம் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு விஜய் இங்கிருந்து கிளம்பி சென்றிருக்க வேண்டும். தற்பொழுது சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்பது மணியிலிருந்தே இந்த பகுதியில பேருந்து வருவதை வந்து காவல்துறையினர் தடுத்து விட்டார்கள். இந்த பகுதியில எந்த ஒரு இருசக்கர வாகனமோ பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்காக வந்து செல்லக்கூடிய நிலைமை தற்போது இல்லை. அவர்கள் முற்றிலுமாக மாற்று பாதை மூலமாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இந்த மரக்கடை பகுதியில் உள்ள இந்த சாலை மற்றும் தற்பொழுது அந்த வாகனம் வரக்கூடிய அந்த சாலை முழுவதும் தொண்டர்கள் ஏராளமாக கூடியிருப்பதால இந்த பகுதியில முற்றிலுமாக போக்குவரத்து தடைபட்டு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் ஒரு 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 எந்த ஒரு செயலையும் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு கூட ஒரு சிரமப்படுகிற ஒரு சூழ்நிலை தான் பொதுமக்களும் இருந்து வருகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுது மேலும் காலதாமதமாகுவது பொதுமக்களை மேலும் ஒரு இடையூறாக, பொதுமக்களுக்கு ஒரு இடையூறாக இந்த பிரச்சாரமானது மாறி இருக்கிறது என்றே கூறலாம். இருந்தாலும் காவல்துறையினர் முழுவீச்சில் அந்த பிரச்சார வாகனத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை ஈடுபட்டு வராங்க. தொண்டர்களும் இங்கு குவிந்திருக்கிறாங்க. விரைவில் அந்த பிரச்சார வாகனம் வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறதும். அதற்கான காவல்துறையினரும் தற்பொழுது போராடி வருகிறார்கள். இருப்பினும் குவிந்த தொண்டர்களால் முன்னும் பின்னும் அந்த வாகனம் நகர முடியாமல் மெதுவாக ஊர்ந்து வருகிறது. இதனால் பொதுமக்களுக்கு இடையூறாகவே இருக்கிறது. ராஜலட்சுமி.
அமுல் ஜெய்சிங், விஜய் மரக்கடைக்கு வந்து சேர பனிரெண்டு முப்பது மணி ஆகும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில அடுத்தடுத்து அவர் அரியலூர் மற்றும் பெரம்பலூரில் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். இதனால காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக ராஜலட்சுமி, ஏற்கனவே பத்து முப்பத்தைந்து மணிக்கு இங்கு பிரச்சாரத்தை விஜய் ஆரம்பித்திருக்க வேண்டும். தொடர்ச்சியாக அதை முடித்துவிட்டு மதியம் ஒரு மணிக்குள்ளாக அவர் அரியலூர் மாவட்டம் செல்ல வேண்டும். அடுத்து நான்கு மணிக்குள்ளாக அவர் பெரம்பலூர் மாவட்டம் செல்ல வேண்டும். தற்பொழுது இங்கு வருவதற்கே ஒரு மணி ஆகும் போல இருக்கிறது. அதனால் அரியலூர் மாவட்ட அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் நிச்சயமாக அந்த பிரச்சார பயண திட்டம் மற்றும் அந்த நேரத்தில் மாற்றம் செய்ய கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது வரை இந்த மரக்கடை பகுதிக்கு பிரச்சார வாகனமானது வரவில்லை. தற்பொழுது இங்கு வருவதற்கே காலதாமதமாகிவிடும். பிறகு அவர் பேச வேண்டும், ஒரு இருபது நிமிடம் பேசுவார். தொடர்ந்து என நமக்கு தெரிந்து இங்கேயே கூட்டம் அதிகமாக இருக்கிறது. இந்த இடத்திலிருந்து, அதாவது அந்த சாலை ஆரம்பிக்கின்ற அந்த ஆரம்பத்திலிருந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்களும் சரி, விஜய் ரசிகர்களும் சரி, ஏராளமான பொதுமக்களும் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்களும் விஜயை காண்பதற்காக ஆவலாக கூடியிருக்கிறார்கள். பல்வேறு தொண்டர்கள் வந்து அந்த ஆபத்தை உணராமல் அந்த பில்டிங் மேலே ஏறி அந்த விஜயை காண்பதற்காக மாடிகளெல்லாம் ஏறி அவரை காண்பதற்காக கூடியிருக்கிற அந்த காட்சிகளை நம்மால் காண முடிந்தது. இங்கிருந்து அவர் எம்ஜிஆர் சிலைக்கு செல்வதற்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிவிடும். அந்த அளவுக்கு தொண்டர்கள் வந்து புடைசூழ இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த இடத்தில் இவரை வரவேற்பதற்காகவும் த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் ஏராளமாக காத்திருக்கிறார்கள். எனவே இந்த பாயிண்டை கடந்து யூட்டர்ன் அடித்து எம்ஜிஆர் சிலை செல்ல வேண்டும். இப்படி செல்வதற்கே ஒரு மணி நேரம் ஆகும். கிட்டத்தட்ட அவர் இங்கிருந்து பிரச்சார பயணத்தை முடித்துக்கொண்டு இங்கிருந்து கிளம்பி செல்வதற்கே மதியம் இரண்டு மணி ஆகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இங்கே நிரம்பி வழி நிலவு நிலவி வருகிறது. தொடர்ந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அடுத்தடுத்து அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் விஜய் விஜய் செல்ல வேண்டியிருக்கிறது. அங்கேயும் இதே போல ஒரு சூழ்நிலை உருவாக வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக ஏதேனும் மாற்றங்கள் நிகழலாம் என்று தமிழக வெற்றி கழக தலைமை அலுவல தகவல் வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கின்றன. நிச்சயமாக அதில் மாற்றங்கள் இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. ராஜலட்சுமி.
அமுல் ஜெய்சிங், காவல்துறை தரப்புல வந்து இருபத்தி மூன்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. அந்த நிபந்தனைகள் மீறப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால விஜய்க்கு என்ன மாதிரியான சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு?
ராஜலட்சுமி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் இருபத்தி மூன்று நிபந்தனைகளை விதித்திருந்தார்கள். அதில் முக்கியமானது முக்கியமானது ரோட் ஷோ நடத்தக்கூடாது. விமான நிலையத்திலோ அல்லது பிரச்சார நடைபெறும் இடத்திலோ அவருக்கு எந்த விதமான வரவேற்பும் அளிக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் முக்கியமாக பிரச்சார வாகனத்திற்கு முன்னும் பின்னும் ஐந்து வாகனத்திற்கு மேல் செல்லக்கூடாது என்ற ஒரு நிபந்தனைகளை இப்படி ஒரு இருபத்தி மூன்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் தான் இங்கு ரசிகர்கள் வர வேண்டும், அது குறிப்பிட்ட இடத்தில் தான் நிற்க வேண்டும், இப்படி பல்வேறு நிபந்தனைகள் உட்பட இருபத்தி மூன்று நிபந்தனைகள் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு தான் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். இல்லையென்றால் இந்த பிரச்சாரத்தை பாதியிலேயே நாங்கள் நிறுத்துவதற்கும் எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று காவல்துறையினர் தரப்பில் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில நாம முதலிருந்தே பார்ப்போம். சென்னையிலிருந்து திருச்சி வந்ததிலிருந்து திருச்சியிலிருந்து பிரச்சார வாகனத்தில் ஏறிய உடனேயே அந்த விதிமுறை விதிமுறை விதிமீறல் மீறப்பட்டிருக்கிறது என்று நமக்கு தெளி தெளிவாக தெரிகிறது. வரும் வழியிலேயே ஒரு ரோட் ஷோ போல தான் தற்பொழுதுவே நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது திருச்சியிலிருந்து வேகமாக கிளம்பி அந்த பிரச்சார வாகனத்திற்கு வந்து பிரச்சாரத்தை முடித்துவிட்டு இருபது நிமிஷத்திற்குள் செல்ல வேண்டும், இதுதான் விதி. ஆனால் தற்பொழுது அந்த திருச்சி விமான நிலையத்திலிருந்தே ஏராளமான தொண்டர்களும் ரசிகர்களும் குவிந்ததால அந்த விஜயின் பிரச்சார வாகனம் வருவதில் தடைபட்டிருக்கிறது. ஒருவேளை ரோட் ஷோ என்று இல்லாவிட்டாலும் ரசிகர்கள் குவிந்ததால் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கலாம். ஆனாலும் இதில் விதிமுறை மீறல் ஏற்பட்டிருக்கிறது என்று காவல்துறையின் தரப்பில் வெளியா தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதிகமான இருசக்கர வாகனங்கள் ஆரம்பத்தில் விஜயின் அந்த பிரச்சார வாகனத்திற்கு முன்னும் பின்னும் வந்து கொண்டிருந்தது. அதுவும் ஒரு விதிமுறை விதிமுறை இந்த இருபத்தி மூன்று விதிமுறை நிபந்தனைகளுக்கும் மீறி தான் நடந்திருக்கிறது என்று காவல்துறை தரப்புல தெரிவிக்கிறாங்க. இந்த விதிமுறைகளை மீறி தற்பொழுது ரோட் ஷோ போல தான் தற்பொழுது விஜய் வந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை ரோட் ஷோ நடத்தக்கூடாது, வரவேற்பு இருக்கக்கூடாது என்று காவல்துறையின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் காவல்துறையினர் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார்கள்? ஒருவேளை காவல்துறையினர் ஏற்கனவே கூறியபடி விஜயின் இந்த பிரச்சாரத்தை பாதியிலேயே நிறுத்துவார்களா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ராஜலட்சுமி.
அமுல் ஜெய்சிங், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய பரப்புரையை தொடங்கி இருக்காங்க. இந்நிலையில விஜயும் தற்போது பரப்புரையை தொடங்கியுள்ள நிலையில அரசியல் வட்டாரத்துல இது எப்படி உற்று நோக்கப்படுகிறது?
ஆஹ் ராஜலட்சுமி, நிச்சயமாக இந்த அரசியல் வட்டாரத்துல விஜயினுடைய முதல் தேர்தல் பிரச்சாரம் இது. ஆஹ் குறிப்பா பாத்தீங்கன்னா திருச்சி முக்கியமாக திராவிட கட்சிகளுக்கு முக்கிய திருப்புமுனையாக அமைந்த இடம். ஆஹ் புற அதாவது முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் இரண்டாவது மாநாட்டை வந்து இந்த திருச்சி தான் நடத்தினார். அண்ணா வந்து திமுக முதலில் தேர்தலில் போட்டியிட வேண்டுமா வேண்டாமா என்பதையும் இங்கு தீர்மானித்தது இந்த திருச்சியில் தான். அதே போல எம்ஜிஆர் திருச்சியை இரண்டாவது தலைநகராக மாற்றுவேன் என்று முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஏற்கனவே கூறியிருந்தார். இப்படி அரசியல் தலைவர்கள் மத்தியில முக்கியமான ஒரு சென்டிமெண்டான ஒரு இடமாக அமைந்தது இந்த திருச்சி மாவட்டம், இந்த திருச்சி. அதிலும் குறிப்பாக இந்த மரக்கடை எனும் பகுதியில்தான் எப்பொழுதுமே அரசியல் கட்சி தலைவர்களும் பிரச்சாரத்தை நடத்துவார்கள். கடந்த முறை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இங்கு தேர்தல் பரப்புரையில ஈடுபட்டிருக்கும் பொழுது இந்த மரக்கடை பகுதியில தான் தேர்தல் பரப்புரையில பயணத்திலும் அந்த ஈடுபட்டார். இப்படி முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சரி ஒரு சென்டிமெண்டான ஒரு இடம் இந்த திருச்சி மாவட்டம், முக்கியமாக இந்த மரக்கடை பகுதி. இந்த இடத்திலிருந்து தான் தற்பொழுது விஜயினுடைய தேர்தல் முதல் பிரச்சார பயணத்தை இந்த மக்கள் சந்திப்பு பிரச்சார பயணமாக உருவாக்கி இருக்கிறார். இன்னும் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியிலும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் விஜய் மீது ஒரு விமர்சனம் எழுகிறது. தற்பொழுது கூட விஜய் வந்து சனிக்கிழமை மட்டும்தான் விஜயின் பிரச்சார பயணத்தை மேற்கொள்கிறார். மற்ற நாட்களில் விஜய் பிரச்சார பயணத்தை மேற்கொள்வதில்லை என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த பிரச்சார பயணத்தை கூட விமர்சித்து வருகிற அந்த அந்த ஒரு அந்த அந்த விமர்சித்து வருகிறார்கள். இதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கொள்கை பாஜகவை கொள்கை எதிரியாக காட்டிக்கொள்ளும் தமிழக வெற்றி கழகம் எந்தெந்த கொள்கைகளெல்லாம் அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்பது ஒரு தெளிவான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை இன்னும் எடுத்து வைக்கவில்லை என்பது அரசியல் விம விமர்சகர்களுடைய முக்கிய கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக திருச்சியில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் விஜய் காவிரி இஷ்யூவை பற்றி பேசுவாரா அப்படிங்கிறது அரசியல் விமர்சகர்கள் விமர்சகர்கள் மத்தியில் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. கச்சத்தீவு பிரச்சனை இருக்கிறது, முல்லை பெரியாறு பிரச்சனைகள் இருக்கிறது. இப்படி தமிழகத்தினுடைய முக்கிய பிரச்சனைகளை சரியான முறையில ஒரு தெளிவான முறையில எடுத்து கூறி தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கவில்லை, வெறுமனே அரசியல் எதிரி, கொள்கை எதிரி என்றுதான் கூறி வருகிறார் என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் விமர்சகர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றன. அதை இந்த பிரச்சார பயணத்தின் போது முறியடிப்பாரா, அவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பாரா என்பதுதான் முக்கிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நிச்சயமாக அரசியல் விமர்சகர்கள் இதனை எதிர்பார்க்கிறார்கள். இதற்கெல்லாம் விஜய் ஒரு தகுந்த பதிலடி கொடுப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. அதை இந்த பிரச்சார பயணத்தின் போதுதான் நம்மால் பார்க்க முடியும். முதல் கட்ட பிரச்சார பயணத்தில் இருந்துதான் அவர் எந்த மாதிரியான மாதிரியான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை பேசுகிறார், எந்தெந்த கொள்கைகளை எதிர்த்து நிற்கிறார் என்று இந்த அரசியல் பிரச்சாரத்தில் தெரிய வரும் என எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக இந்த விஜயும் தற்பொழுது அந்த வாகனம் வர காலதாமதமாவதால் வந்து பல்வேறு பிரச்சனைகளை இங்குள்ள பொதுமக்களும் தொண்டர்களும் வந்து சந்தித்து வருகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமா வந்து தற்பொழுது திருச்சியில ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரச்சாரம் மேற்கொள்ளும் விஜய் அவர்கள் முக்கியமாக அந்த மாவட்டத்தில் உள்ள அமைச்சர்கள் இதற்கு முன்பாக எம்எல்ஏக்களாக இருந்தவர்களை பற்றி பேசுவாரா, அவர்கள் செய்த ஊழல்களை பற்றி பேசுவாரா, அவர்கள் இந்த அந்தந்த மாவட்டத்தில், அதாவது குறிப்பாக இப்ப திருச்சியில் என்றால் திருச்சியில் உள்ள அமைச்சர்கள் மாவட்டத்திற்கு என்ன செய்தார்கள், என்ன செய்யவில்லை என்று பேசுவாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் நிலவி இருக்கிறது. ராஜலட்சுமி.
அமுல் ஜெய்சிங், நீங்க தொடர்ந்து தகவல்களை சேர்க்கிறீங்க. தற்போதைய கள தகவல்களை வழங்கியதற்கு நன்றி.